சினிமாவில் A I உதவி இருக்கும், அதுதான் புத்திசாலித்தனம். லோகி வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PrimeBusterNews. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பத்தி பார்க்க போறோம். ரிலீஸ் ஆன மூணு வாரம் கழிச்சு தான் LokeshKanagaraj அவர்கள் கோயம்புத்தூர்ல பப்ளிக்கோட குட்டி சர்ப்ரைஸ் கொடுத்தாரு. பிராட்வே தியேட்டருக்கு போய் மக்களோட கூலியை பார்த்தாரு. ரசிகர்களுக்கு இது ஒரு புதிய அனுபவம். ஏனென்றால் லோகி எடுத்த படங்களில் ரிலீஸுக்கு பிறகு பப்ளிக்கோட இப்படி சேர்ந்து பார்த்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதே சமயம் ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துகிட்டு இருந்த போது அவரிடம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாங்க. A I சினிமால அதிகமா யூஸ் பண்ணப்படுது, பாடல்கள்ல இறந்து போன பாடகர்களோட குரல் மீண்டும் கொண்டு வர்றாங்க, விஷுவல் எஃபெக்ட்ஸ்ல யூஸ் பண்றாங்க. இது சினிமாவுக்கான வளர்ச்சியா இல்ல பாதகமா? LokeshKanagaraj அவர்களின் பதில் என்ன தெரியுமா? A I சரியான விதத்துல யூஸ் பண்றது புத்திசாலித்தனம். அது நல்ல விஷயங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அனிருத் அதை பெர்ஃபெக்ட் யூஸ் பண்ணியிருக்காருன்னு அவர் சொன்னாரு. மேலும் கூலி படத்தில் ரஜினி சார் குரல் A I ஆ என்று கேட்டபோது அவர் கிளியரா சொல்லியிருப்பது ரஜினி சார் விஷுவல்ஸ்க்கு டி ஏஜிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணப்பட்டிருக்குது. வாய்ஸ்க்கு மட்டும் என்பது ரஜினி சார் மாதிரி ரிக்ரியேட் பண்ண A I use பண்ணியிருக்கோம். அதுதான் அந்த குரல் ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருந்ததுக்கான காரணம். இந்த வீடியோ லோகேஷ் பேசினதும் சோஷியல் மீடியாவில் ஆல்ரெடி வைரல் ஆகிட்டே இருக்கு. இப்போ ரசிகர்கள் கேட்கிற கேள்வி, A I சினிமாவுக்கான ஃபியூச்சரா இல்ல ட்ரெடிஷ்னல் சினிமாக்கு த்ரெட்டா? அது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.